அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்திர பகவானே ஆளக்கூடிய ஒரு அருமையான ராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். கடகம் ராசி. இந்த ராசியை சேர்ந்தவங்க அடுத்தவங்க மீது ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. அடுத்தவங்க உதவி கேட்காம கூட இவங்களே போய் தேடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல குணம் படைத்தவங்க இந்த ராசியில் பிறந்தவங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா, இவங்க சிறப்பான சிந்தனை கொண்டவங்க. சந்திரனை போல பிரகாசமாக சொலிக்கக்கூடிய ஒரு அருமையான ராசியில பிறந்தவங்க தான் நம்மளுடைய கடகம் ராசிக்காரரு. சந்திர பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தான் கடகம். மேலுமே இந்த கடக ராசியை சேர்ந்தவங்க அமைதியாகவும் செயலில் கட்டுப்பாடு கொண்டவர்களாகவும் அனுசரித்து செல்லக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. மேலுமே இவங்கிட்ட உள்ள பெரிய குறையும் பலமுமே இவங்கிட்ட உள்ள பிடிவாத குணம்தாங்க. ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பதற்கான முயற்சியும் ஆற்றலையுமே இந்த பிடிவாத குணமானது முழுமையாக கொடுக்கிறது. அதே சமயம் பார்த்தீங்களா, முடிக்க முடியாத விஷயமும் கூட அடைய முடியாத உறவு நினைத்த பிடிவாத குணத்தோடு இருக்கிறதுனால அவங்களுக்கு பிரச்சனையாக கூட இது அமையறதுக்கு ஒரு அமைய வாய்ப்புமே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கடக ராசி பார்த்தீங்களா அதிகமாக பயணம் செய்ய விரும்புவாங்க. ராசியின் அடையாளமான நண்டு நீர்வாழ் உயிரினம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலுமே இவங்க நீர்வழி பகுதிகளை அதிகமாக விரும்புவாங்க. மேலுமே இவ்வளவு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய கடகராசி நண்பர்களுக்கு இந்த பதினைந்து நாட்கள் அவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய கடகராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே கடகராசிக்காரர்களுக்கு நிறைய வாய்ப்புகளோடு பல சவால்களுமே கூட வரும். உங்களோட நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே அவங்களோட உங்களோட உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளவும் பணியிடத்தில் பொறுமையை பராமரிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களோட அறிவு மற்றும் திறமையோட வளர்ச்சி நல்ல ஒரு முன்னேற உதவும் அப்படிங்கிறதுனால புதிதாக ஒன்றை நீங்கள் கற்றுக்கொள்ள தயாராக இருங்க. சக ஊழியர்கிட்ட தொடர்பு கொள்வதில் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன் அப்படின்னா தவறான புரிதல்கள் உங்களோட வேலையை கூட பாதிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது புதிய தொழில் முதலீடு ஏதாவது செய்யணும் அப்படின்னா ஒரு முறைக்கு நீங்கள் பல முறை யோசனை பண்ணி அதுக்கப்புறம் செய்யுங்க. நீங்கள் தனிமையில் இருந்தால் புதிய ஒரு புதிய உற்சாகமான உறவு கிடைக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை கவனித்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக சொல்லப்படுது. இந்த மாதம் பார்த்திங்களா உங்களுக்கு வளர்ச்சி, புதிய உறவு மற்றும் நிலைப்புத்தன்மை எல்லாமே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கவனமாக இருந்தால் நீங்கள் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பிரகாசமாக ஒலிக்கும் அருமையான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. கடகராசியை பொறுத்த வரைக்குமே புனர்பூசம் நாலாம் பாதம் முதல் பூசம் நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் வரைக்குமே நம்மளுடைய கடகராசிக்குரிய நட்சத்திரங்கள். மேலுமே இந்த மாத மாதத்தை பொறுத்த வரைக்குமே கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன், புதன், கேது, தைரிய வீரிய ஸ்தானத்துல பார்த்தீங்களா செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல சந்திரன், அஷ்டமஸ்தானத்துல சனி ராகு, அதே மாதிரி அயன சயன போகஸ்தானத்துல குரு என வலம் வருகிறாங்க. அடுத்தவங்க செய்யும் இடையூறுகளையும் உங்களோட சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியமுடைய கடகராசிக்கார நண்பர்களே, இந்த மாதம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுத்த காரியத்தை எப்படியும் கடவுளோட அருளால் நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். சுப செலவுகள் ஏற்பட இந்த டைமில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கக்கூட வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னாலும் கூட அதில் பின்னடைவு தான் ஏற்படும். இருந்தால் கூட பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியவங்களோட அன்பு ஆதரவு எல்லாமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே வாகன யோகம் கூட உண்டாகக்கூடிய அருமையான காலகட்டமாக நம்மளுடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இருந்தால் கூட குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்றத்தையுமே கொடுக்கும். தொழில் வியாபாரம் பார்த்திங்களா வாக்கு வன்மையால் சிறப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்லக்கூட இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. உத்தியோகஸ்தாரர்கள் புத்தி சாதுரியத்தினால மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடித்து பாராட்டியுமே கூட நம்மளுடைய கடகராசியில் பிறந்தவங்க வாங்க போகிறீங்க. மேலுமே குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி அருமையான காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன வருத்தம் அனைத்துமே நீங்கக்கூடிய அருமையான காலமாகவும் அமைஞ்சிருக்கு. மேலுமே குழந்தைகளுக்கு தேவையான பொருட்களை எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. பெண்களுக்கு காரியங்கள்ல இருந்து வந்த பின்னடைவானது நீங்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவுமே இந்த டைமில் இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே கட்சி ரசி ரகசியங்களை நீங்கள் வெளியிட வேண்டாங்க. தொகுதியில் மதிப்பு கூடும். கோஷ்டி பூஜையிலையுமே தாண்டி சந்தி சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் யதார்த்தமான படைப்புகளால் உங்களுக்கு பல்வேறான அனைவரோட கவனத்தையும் கூட ஈர்க்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இருக்குது. வேற்றுமொழி வாய்ப்புகளால் புகழுமை கூட உங்களுக்கு கிடைக்கும். சம்பள பாக்கி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே புத்தி சாதுரியமானது இந்த டைமில் வெடிப்படும். கல்வியில் இருந்து வந்த தொய்வானது நீங்கி மகிழ்ச்சி பொங்கி வழியக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உடற்சோர்வு உண்டாகிறதுக்கான ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே உடல் சோர்வு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் உடற்பயிற்சி, தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்வது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவும் நீங்கள் கவனம் செலுத்த வேணும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரும் வருமானமே உங்களுக்கு தாமதப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமான நிலையானது இருக்கும். தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்குமே தொடர்பான காரியங்களில் நீங்கள் எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பணவரத்து பொறுத்த வரைக்குமே எவ்வளவு தடைகள் வந்தாலுமே உங்களுக்கு பணவரத்து சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண உதவியுமே வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே அலுவலகம் தொடர்பான பணிகள் பார்த்திங்களா தாமதப்படும். எதுலேயுமே நீங்கள் இந்த டைமில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேணும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு சாதாரணமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட இருந்து வந்த மனஸ்தாபங்களானது விலகும். நண்பர்கள் உறவினர்கள் வருகையுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். குழந்தைகள் நலனில் ரொம்பவும் அக்கறை காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் இறை வழிபாடு செய்வது உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே கடும் முயற்சிகள் பலன் உங்களுக்கு கொடுக்கும். செலவுகள் இந்த டைமில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சாதகமான சூழ்நிலையுமே உங்களுக்கு காணப்படும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியான ஒரு சூழலானது இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்ய வேணும் அப்படிங்கிற எண்ணமுமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாகவே பிரிந்த நண்பர்கள் மீண்டும் வந்து உங்களிடம் சேர்ந்து மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதனால் உங்களுக்கு பல மகிழ்ச்சி பல வெளியிலுமே உங்களுக்கு வழியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் பரிகாரமாக அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செஞ்சு வணங்கி எல்லா காரியங்களுமே உங்களுக்கு கைகூடும். அதே மாதிரி எ எதிர்ப்புகள் அனைத்துமே உங்களுக்கு விலகும். ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு மாற நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். நீங்கள் முடிந்த குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் காண முடியும். மேலுமே கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படிப்பட்ட ஒரு சாதகமான பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு, வாங்க விரிவாக பார்க்கலாம். ராசியில் சுக்கிரன் வந்து சொலித்து கொண்டிருக்கிறாருங்க. அவருடைய ஏழாம் இட பார்வை இல்லத்தில் பார்த்தீங்களா இனிமையை கொடுக்கும். குருவோட பார்வை அஷ்டம கிரகங்களோட கஷ்ட பலனை கூட சற்று குறைய செய்யக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சுகஸ்தானத்தில் குருவோட பார்வை இருக்கிறதுனால துன்பங்கள் இருந்தால் கூட அவ்வப்பொழுது மகிழ்ச்சி கிடைக்கும். மூன்றுல செவ்வாய் எதையுமே தாங்கும் இதயத்துமே உங்களுக்கு கொடுப்பாங்க. போட்டி தேர்வுகளில் வெற்றியுமே நீங்கள் பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஐந்து பத்துக்கும் உரியவராக செவ்வாய் இருக்கிறதுனால தொழிலும் சரிங்க, வேலை வாய்ப்புலையும் சரிங்க, போட்டியை நீங்கள் சமாளித்து முன்னேறும் ஒரு ஆற்றலையுமே உங்களுக்கு கொடுப்பாரு.
அதே மாதிரி வெளிநாடு சென்று வேலை தேடும் வாய்ப்பினையுமே பெற்றுக் கொடுப்பாரு. கடன்களில் ஒரு பகுதி அடைபடும் வாய்ப்புமே உங்களுக்கு அமையும். ஆடை ஆபரண சேர்க்கையுமே ஏற்படுங்க. பொது வாழ்வில் இருக்கிறவங்க புதிய பதவிகளையுமே நீங்கள் பெற போறீங்க. அதே மாதிரி தசாபுத்தி பார்த்தீங்களா அனுமதித்தால் அதிகார பதவிகள் தானே உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, ரெண்டில் சூரியன் கேது புதன் இணைந்திருக்காங்க. வாக்குஸ்தானத்தில் நெருப்பு கோளான சூரியன் அமைந்திருப்பதாலும் அவர் பூரண பலத்தோடு இருப்பதாலும் தைரியம் என்று எதையுமே நினைத்து கொண்டு வேகமாக பேசி விவகாரத்தை வரவழைத்து கொள்ளக்கூடாது. சில நேரத்தில் சரியாக பேசுகிறோமோ அப்படின்னு நம்ம நினைத்து தவறாக பேசிவிடுவோம். புதன் அந்த குழப்பத்தை கூட தர வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருந்தால் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு சிறப்பான காலமாக மாறும். அதே மாதிரி வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் உணவு கொடுப்பது உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலுமே நம்மளுடைய குலம் நம்மளை முழுமையாக காத்தருள்வாள். All viewers, thank you.